வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம அக்டோபர் மாதத்துக்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்கலாம். இதில் வந்து எப்பயுமே 1ஆம் தேதியிலேருந்து நம்மளுடைய சேவிங் சேலஞ்ச் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு இன்னையிலேருந்து ஆரம்பித்து நம்ம வந்து மணி savings வந்து பண்ணலாம். அதோட இது வந்து 1 மந்த்துக்கான மணி savings கிடையாது, ரொம்ப அதை விடவே குறுகிய நாட்கள் தான் நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ நாள் சேவ் பண்ணுறோம், என்ன அமௌண்ட்டு சேவ் பண்ண போகிறோம், இந்த மாதிரியான டீட்டெயில் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதத்துக்கான மணி savings வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி போன மந்த் வந்து நம்ம 3500 ரூபாய் வந்து டார்கெட் அமௌண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை வந்து உங்களால் சேமிக்க முடிஞ்சுதா, ரொம்ப ஈஸியாக இருந்ததா இல்லை கஷ்டமாக இருந்ததா, அந்த மாதிரியான டீட்டெயிலாம் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து படிக்கிறவங்களுக்கு, உங்களுடைய கமெண்ட்டை வந்து பார்க்குறவங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து சேவ் பண்ணலாம், இல்லை எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறப்போ அவங்களாலையுமே வந்து நமக்கும் இது வந்து முடியும் அப்படின்றது மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். என்னதான் நானே வந்து சொல்லிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னால் முடிஞ்சிருக்கு, என்னால் செய்ய முடிஞ்சுதுன்றது மாதிரி நீங்கள் சொல்கிறப்போ அதை படிக்கிறவங்களுக்கு இன்னுமே வந்து அந்த கான்ஃபிடென்ட் அதிகமாகும். ஸோ அதுக்காக தான் கேட்குறேன், உங்களால் சேவ் பண்ண முடிஞ்சுதா இல்லை எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணீங்க அப்படின்றது மாதிரியான டீட்டெயில் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த மாதத்துக்கான மணி savings அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வெறும் 15 நாட்கள் தான் சேவ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஒரு 2-3 நாள் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த savings வந்து 4ஆம் தேதி 10வது மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 18ஆம் தேதி 10வது மாதம் வரைக்கும், அதாவது இந்த மந்த் 4ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் 15 நாட்கள் மட்டும் சேவ் பண்ண போகிறோம். ஏன்னா 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. ஸோ அதுக்கேற்றது மாதிரியான savings தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான். ஸோ அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான விஷயங்களுமே பார்க்கலாம். இப்போ நம்ம எப்பயுமே வந்துட்டு டோட்டலாக 1 மந்த் வந்து சேவ் பண்ணுவோம். இந்த டைம் வந்து ரொம்பவே குறுகிய நாட்களாக 15 நாட்கள் தான் வந்து சேவ் பண்ண போகிறோம். இதில் வந்து டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம். சரி, இந்த 1500 வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்றது மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரு ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோட நம்ம சேனலில் நிறைய மணி savings, gold savings இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதோட இன்ட்ரெஸ்டிங்கான savingstips தான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி பார்க்கலாம். நமக்கு இந்த 15 நாட்களில் 2 சண்டே வந்து வருது. ஸோ ஒவ்வொரு சண்டேக்கும் 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 400 ரூபாய் வந்து இதிலிருந்து தனியாக சேவ் பண்ணிட முடியும். மிச்சம் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபாய். இதை பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி செலவுகள் வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருந்து செய்கிறது மூலமாக கண்டிப்பாக வந்து சேவ் பண்ண முடியும். ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து இந்த தீபாவளி அப்படின்றப்போ நிறைய வந்து கையில் பணம் வந்து புழங்கிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து பயன்படுத்திட்டு நம்ம வந்து கண்ணில் பார்க்குறதெல்லாம் வாங்குறது, இல்லை ஆசைப்படுறதெல்லாம் வாங்குறது, அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து என்ன தேவை அப்படின்றது மாதிரி கண்டிப்பாக நம்மளுமே வந்து பண்டிகை செலிப்ரேட் பண்ணணும். ஆனால் அந்த பண்டிகை அப்படின்றது வெறுமனே ஒரு புத்தாடைனாலேயோ இல்லை புதுசு புதுசாக நம்ம வாங்கியிருக்க திங்ஸ்னாலேயோ மட்டும் அதை வந்து பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்றது மாதிரி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வந்து இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக யோசிச்சு நமக்கு வந்து ஃப்யூச்சருக்கு தேவையான savings வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான கொஞ்சம் பெருசாக யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிக்கனம் அப்படின்றது வந்து நமக்கு வந்துடும். அப்போ கொஞ்சம் சிக்கனமாக இருந்து தீபாவளி செலவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேவ் பண்ணி வச்சு அதை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான அதோட ஃப்யூச்சருக்கும் தேவையான மாதிரி அதை வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதோட பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்துட்டு எல்லாத்துக்குமே போனஸ் வந்து கிடச்சிருக்கும். எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து பார்ப்போம். ஸோ அந்த வேலை அப்படின்றப்போ ஓரளவுக்கு நமக்கு வந்து போனஸ் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி வந்து உங்களுக்கு போனஸ் அப்படின்றது கிடைச்சிருந்ததுன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நகை ஏதாவது அடகுல இருந்தது அப்படின்னா அதை திருப்புறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குது, ஒரு சின்ன சின்ன கடன் இருக்குன்னா அதை வந்து முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய சேவிங்ஸை வந்து தடை பண்ணுறதுக்கு மொதல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் தான். நம்ம ஒன்று நமக்கு நகை கடன் இருக்கணும், இல்லை ஏதாவது சின்ன சின்ன கடன் வந்து இருக்குது, அடுத்தவங்கள்ட்ட வாங்கின கடன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது ரெண்டும் தான் நமக்கு வந்து ரொம்ப பெரிய தடையாக இருக்கும். அப்போ இது ரெண்டை வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நமக்கான சேவிங்ஸ்க்கான அந்த படி வந்து ஏற ஆரம்பிச்சிருவோம். இப்போ நிறைய பேர் வந்து இடையிலையுமே கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து போனஸ் அமௌண்ட் கிடச்சிருக்கு, சிட்டு போட்ட அமௌண்ட், அதாவது இந்த தீபாவளி சீட்டெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் கிடச்சிருக்கு, நாங்கள் வந்து அதை புது நகை எடுக்கலாமா இல்லை எங்களுக்கு லோன் இருக்குது அதை வந்து க்ளோஸ் பண்ணலாமா அப்படின்றது மாதிரியே கேட்டிருக்கிறீங்க. இதில் வந்து என்கிட்ட கேட்கணுன்றதெல்லாம் இல்லை, நீங்கள் யோசிச்சு பார்த்தாவே உங்களுக்கு வந்து புரியும். நமக்கு வந்து ஒரு கடன் இருக்குது, இப்போ ஒரு நகை வந்து புதுசாக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து வாங்குறப்போ நமக்கு ஒரு உருப்படியான நகை வந்து வாங்க முடியாது. இதுவே நீங்கள் வந்து ஒரு நகையை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை திருப்புறதுக்கு வந்து முதலுரிமை கொடுக்குறீங்க அப்படின்றப்போ நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து அடகு வச்சுருப்போம். ஆனால் அந்த மொத்த நகையோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இன்றைக்கி போயிட்டு நம்ம 1 கிராம் எடுக்கிறதே வந்து ஒரு 12,000 ரூபாய் கையில் இல்லாமல் எடுக்க முடியாது. அந்த செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து சொல்கிறேன், 12,000-13,000 வந்துடும். அப்போ நமக்கு வந்து நம்ம கொண்டு போயிட்டு வச்சிருக்க நகையோடைய வேல்யூன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அதை வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டுக்காக கண்டிப்பாக அதை வந்து இழந்துராதீங்க அப்படின்றத தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த நகையெல்லாம் திருப்பிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து நிறைய பணம் அதுக்கடுத்து நமக்கு வந்து மிச்சமாகும். அதெல்லாம் வந்து ஒரு gold சிட்டு போட்டு இல்லை அப்பப்போ gold காயின் வாங்கி நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி தான் வந்து சேவிங்ஸை வந்து வளர்த்துக்கணுமே ஒழிய நம்ம வந்து புதுசு புதுசாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா அந்த வச்ச நகையை எப்படி திருப்ப முடியும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே அதுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். அதே மாதிரி தீபாவளி சீட்டு அப்படின்றது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி என்னுடைய savings வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். எங்களுக்கு தெரிஞ்ச பக்கம் வந்து நான் வந்துட்டு தீபாவளி சீட்டு வந்து போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய மெயில் வந்து அனுப்பியிருக்கீங்க. நான் வந்து ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்தேன். எல்லாருமே வந்து நாங்களுமே அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம், உங்கள் நம்பர் கொடுங்க, இல்லை அவங்க அந்த நீங்கள் யார்கிட்ட போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய நம்பர் கொடுங்க அப்படின்றது மாதிரி கேட்டிருக்கிறீங்க. முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது வந்து இந்த மாதிரியான தீபாவளி சீட்டாக இருக்கட்டும் இல்லை நகை சீட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு நியர்பை பக்கத்தில் யார் இருக்கிறா அப்படின்றத பார்த்துட்டு அதில் வந்து யார் கரெக்டாக இருக்கிறான்றது மாதிரி பார்த்துட்டு போடுங்க. இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக என் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் கேட்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலுமே வந்து அந்த மாதிரி வந்து வேண்டாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போடுங்க. ரெண்டாவது இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. 2-3 சீட்டு இப்போ வந்து போயிடுச்சு, 2 சீட்டு போயிடுச்சு. ஸோ இடையில வந்து இப்போ ஜாயின் பண்ண முடியாது அப்படின்றது மாதிரியும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு தான் நான் வந்து இந்த ரிப்ளை வந்து கொடுக்குறேன். அதோட அடுத்த வருஷம் வேணால் பார்க்கலாம், எப்படி வந்து ஆரம்பிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரி அடுத்த வருஷம் வேணால் நம்ம என்ன அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அதையும் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து இப்போ 1000 to 1500 save பண்ணி என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி காயின் வந்து வாங்குறது அப்படின்றது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். 19ஆம் தேதி, ஏன்னா 18ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். அங்கே சொல்லியிருக்கோம் இல்லையா, 18ஆம் தேதி வரைக்கும் சேவ் பண்ணுவோம். 19ஆம் தேதி எப்படி பார்த்தாலும் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பர்ச்சேஸ்க்காக வெளில கண்டிப்பாக இருப்போம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் தீபாவளி அப்படின்றதுனால. ஸோ அந்த மாதிரி 19ஆம் தேதி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அந்த வெள்ளி காயின் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தங்கத்துடைய விலை ஏறிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக தங்கம்ன்றது வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியா இல்லை, இப்போ ஒரு 1500 ரூபாய் என்கிட்ட இருக்குது, உங்களுக்கு வெள்ளி வாங்குறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா 100 மில்லிகிராம் வந்து காயின் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் ஏரியாவில் எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்றது மாதிரி கேட்டு அதை வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ தங்கம் இல்லை வெள்ளி இந்த 1500 ரூபாயில் கண்டிப்பாக தாராளமாக நம்மளால் வாங்க முடியும். ஸோ அது மாதிரி வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ 1500 ரூபாயில் வெள்ளி காயின் எடுக்கணும் அப்படின்றது மாதிரி முடிவு பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு நம்மளால் எடுக்க முடியும், அதாவது எத்தனை கிராம் வந்து எடுக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோடைய விலையும் ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு 15 நாளுக்குள்ள தீபாவளி நெருங்குது அப்படின்றதுனால வெள்ளியோடைய விலையும் ஏறும் அப்படின்றது மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்போ ஒரு கிராம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 180 ரூபாய் விற்கிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒருவேளை இதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு லக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா அந்த மாதிரியே கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிக்க முடியும். இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளியோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 161 ரூபாய். ஸோ இந்த அளவுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது அப்படின்றது மாதிரி நினச்சிக்கலாம். இப்போ ஒரு கிராம் வந்து 180 ரூபான்னு ஒரு வேளை விலை வந்துருச்சுன்னா நம்மளால இந்த 1500 ரூபாயில 7 கிராம் வந்து வாங்குறதுக்கு நல்லாவே சான்சஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து கண்டிப்பாக வாங்குங்க. அதே மாதிரி வெள்ளி காயின் வந்து வாங்குறீங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரியான விலை நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்றது மாதிரி டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் அதுக்கான டீட்டெயில் வந்து கேட்டு வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அதாவது கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. 5 கிராம் வந்து வாங்கினேன், அதுக்கு வந்து ஒரு கிராமுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு 40 ரூபாய் கிட்ட வாங்கினாங்க. ஒவ்வொரு கிராமுக்கும் 40 ரூபாய் 40 ரூபாய்னு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி வந்து அதை நம்ம கரெக்டாக அதை வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்றதுக்கான வீடியோ உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதோட வெள்ளி வந்து வாங்குறதுனால நமக்கு எப்படி வாங்கினா லாபமாக இருக்கும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே இந்த மாதிரி ஒரு கிராமுக்கு இவ்வளோ ரூபாய் அதிகமாக வாங்குறாங்களே, இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரி, அதாவது நமக்கு லாபமாக இருக்கிறது மாதிரி என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.